வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நம்மளோட மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கு. நேற்று காலிலேருந்து ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது, அப்படியே ஒரு மாதிரி குழப்பமாக இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ தம்பி கொஞ்சம் பரவாயில்ல, உடம்பு கொஞ்சம் சரியாயிடுச்சு அவனுக்கு. அவனுக்கு சரியானதான் நம்மளால் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இல்லாட்டி அதை பற்றியே யோசனை பண்ணியிருப்பேன். ஓகே, இன்றைக்கி என்ன சமையல் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்னும் ஒன்றும் பண்ணல. ஏன்னா இன்றைக்கி வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு அங்கே ஒரு ஜோதிடர் இருக்கார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சங்கர் சொல்லிட்டு ஒரு சிறந்த ஒரு ஜோதிடர். எனக்கு சில சமயத்தில் டவுட் இருந்துச்சுன்னா ஜோசியத்தில் அவர்கிட்ட நான் கேட்பேன். என்னுடைய பொண்ணுக்கும் என்னுடைய மருமகளுக்கும் அவர் தான் சொன்னார், 100% என் கல்யாணம் நடக்கும், ஒரு வருஷத்துக்கு ஒரு குழந்தை பிறக்கும், சூப்பராக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரிலாம் பர்ஃபெக்டாக நடந்துச்சு. நம்மளுக்கும் எனக்கும் என் பையனுக்கும் என் மருமகளும் நான் தான் ஜாதகம் பார்த்தேன். அதில் சில ஒரு டவுட்லாம் எனக்கு இருந்துச்சு. இந்த வாரிசு சம்மந்தப்பட்டது, குடும்ப சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து ஜாதகம் பொருத்தலை, வாரிசு ஜாதகம்லாம் பொருந்தலை. நான் யோசனை பண்ணுறப்போ இவர்கிட்ட போனேன். அவர் கரெக்டாக சொன்னார், ஆரோகணம் அவரோகணம்னு ஒன்று இருக்குது, அதில் பார்த்தா பொருத்தெல்லாம் கரெக்டாக இருக்குது, சொல்லி தைரியமாக பண்ணுங்க சுரேஷ் பாபுன்னாரு. பண்ண வேறு லெவலில் இருக்குன்னு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. இதோ மேவரிக், மேவரிக் என்ன சாப்பிட்ற? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. மாய் பிள்ளாத்தனு கத்தி சேயாசா கை காரசு எதுனா ஒன்று வாயில போட்டுமா. வாயில கை வச்சு பாரு. அரிசி கிரிசி தானே வச்சுருக்கானே பாரு. ஆ சரி, அவன் சும்மா பயத்துவான். எதனா ஒன்று வாயில போட்டுமா. ஒன்றும் இல்லைல்ல. இப்போ தான் துணியெல்லாம் காய வச்சு எடுத்துன்னு வந்தேன். அது என்னடா மூட்டைன்னு பார்க்காதீங்க, கட்டி எடுத்துறது மூட்டை. துணியெல்லாம் அப்புறம் அயன் பண்ணி எடுத்து வைக்கணும். என்னமோ சொல்ல வந்தேனே. ஆ, ஜோசியர்கிட்ட போகிறோம். நாங்கள் நங்கநல்லூர் போயிட்டு ஜோதிடர்கிட்ட போகிறத நீங்கள் பாருங்கள். அந்த ஜோதிடர் நம்பருக்கு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அட்ரஸ் கேட்டிருக்கீங்க. நீ டைரெக்டாக அவர்கிட்டே போயிட்டு அவர் போர்டே காமிச்சிடும் உங்களுக்கு. ஓகேவா? சரி, இதோ ஒய்ஃபு ரெடி ஆகிறாங்க. நான் இப்போது ரெடி ஆகிட்டு கிளம்பிடுவேன் கோயிலுக்கு. இவங்க தான் சமையல் பண்ணுறேன்னாங்க. மாய் ஒன்றும் பண்ணாத, குளிச்சுட்டு கிளம்பு. போகிற வழியில பார்த்துக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். இல்லை குழந்தைங்க மட்டும் எதனா செஞ்சுக்கலாம். நங்கநல்லூர் கோயில் வந்து 12 மணி வரைக்கும் திறந்துருக்கும், 12:30 வரைக்கும் திறந்துருக்கும். சப்போஸ் கூட்டம் கம்மியாக இருந்துச்சுன்னா டோக்கன் மாதிரி ஒன்று தருவாங்க நங்கநல்லூர் கோயிலில். அந்த டோக்கன் வாங்கினா சாப்பாடு சூப்பராக இருக்கும். நங்கநல்லூர் கோயிலில் சாப்பாடு, சாமி சாப்பாடு, சாப்பாடு சாம்பார் ரசம் ஊற்றுவாங்க. இல்லாட்டி ஒரு சாம்பார் சாதம், ஒரு தயிர் சாதம் எதனா ஒன்று கொடுப்பாங்க. நம்மளுக்கு லக்கு இருந்துச்சுன்னா, ஒரு நிமிஷம் சவுண்ட் வரட்டும், குழந்தைக்கா. நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா அங்கே கோயில் நம்ம சாப்பிடுவோம், நாங்கள் சாப்பிடுவோம். இல்லாட்டி என்ன சாப்பிட்டு அப்புறம் அப்பாயின்மெண்ட் வந்து 1 மணிக்கு கொடுத்துருக்காரு ஜோசியர், அவர் போய் பார்க்கணும். இந்த வருஷம் சிறப்பாக இருக்கக்கூடிய ராசிகள் 3 என்ன தெரியுமா? மேஷம், துலாம், விருச்சிகம்.
துலாம் 100%, மேஷம் 90%, விருச்சிகம் 85%. இந்த மூணு ராசிகள் டாப்பில் வருது. 2025ல 2027 சென்டர், மார்ச் ஏப்ரல் மே வரைக்கும் நல்லா இருக்குது. இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தீர்ந்துடும். சரி, கீழே இறக்கி விட அவனை, நான் பார்த்துக்கிறேன் போ. மேரி இங்கே வா, வணக்கம் சொல்லு, வா வா, வணக்கம் வணக்கம் கிரி, உங்கடா உங்கடா மேரி வர்றான் பாரு. அவன் ஒன்று பாட்டி தூக்கி வச்சுட்டு இருக்கணும், ஏன்னா நான் தூக்கி வச்சுட்டு இருக்கணும். என்ன மேரி வரான் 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 எட்டி பார்க்குறான். யார் இது? யார் இது? இது யார் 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 யார்? கை மட்டும் வா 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 வா, பேசணுமா வா, கோவம் வந்துடுது, வா பேசலாம். ஒரு நிமிஷம் இருங்க, சமாதானம் பண்ணிட்டு வரேன். கலாட்டா. அதுக்கப்புறம் வந்து எல்லா ராசியிலும் எப்படின்னு கேட்டிருக்கீங்க, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க, அது நான் லிஸ்ட் எழுதி வச்சேன் பார்க்குறேன். இது உங்களுக்கு ஒன்றும் புரியாது. இது நான் எல்லா ராசிகளும் நட்சத்திரங்களும் எப்படி சொல்லிட்டு கால்குலேஷன் போட்டு சும்மா கெஸ்ஸாக எழுதுனது. இது ஓரளவு எனக்கு வந்து இதை நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே உங்ககிட்ட. என்னென்ன ராசிக்கு நட்சத்திரங்கள் நியூமராலஜி பிரகாரம் சரி. என் ஃபோன் ஏதோ வருதுங்க, ஒரு நிமிஷம் இருங்க. என்ன ஃபோன்னா ஜீ தமிழில் எனக்கு செலக்ட் ஆகிருக்கணும். இப்போ தான் ஃபோன் வந்துச்சு. ஜீ தமிழ் சேனலில் நம்மளை வந்து 29ஆம் தேதி செலக்ட் ஆகிருக்கீங்க சொல்லிட்டு ஃபோன் வந்துச்சு எனக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்னு. அதை பற்றி டீட்டெயில் அப்புறம் பேச சொல்லியிருக்காங்க. ஸோ 29ஆம் தேதி ஜீ தமிழுக்கு நான் போகிறேன். என் கூட சப்போர்ட்டாக யாருன்னா ஒருத்தர் வரணும், ஒய்ஃப் வரணும். ஒய்ஃப் வந்து வெளியே இருந்தாலும் வந்து பேசுறது கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. ஸோ தெரில, ஏன்னா பிரதர்னா யாருன்னா கூட்டு போக வேண்டியதான், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களை யாருன்னா கூட்டு போக வேண்டியதான். நம்ம பேசியிருந்தோம் இல்லையா இந்த ராசியெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. Right, okay. இப்போ வந்து மேச ராசி, மேச ராசியில் வந்து விரய சனி நடக்க போகுது. அது வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் கூட சொல்லலாம். ஒரு நிமிஷம் இருங்க, நான் எழுதி வச்சிருந்தேன். 2000 மார்ச் 29க்கு மேலே. ஆமாம், மேசத்தில் ஸ்டார்ட் ஆகி விரய சனி 345, 448, 951, 345, 448, ரெண்டு போச்சுன்னா மாந்தம் லக்னத்துலேருந்து மூணாம் கணக்கு போட்டால் கூட ரைட், ஓகே. மேச ராசிக்காரர்களே சும்மா சொல்கிறேன், உங்களுக்கு வந்து விரயச்சனி மார்ச் 29 மேலே 70% நல்லா இருக்கு. அடுத்து ரிஷபத்தில் வந்து லாபச்சனி நடக்குது, அதில் வந்து 95% நல்லா இருக்குது, ஓகேங்களா. அப்புறம் மிதுனத்தில் வந்து கர்ம சனி நடக்குது. கர்ம சனினா நம்மளுடைய பலாபலன்கள் திசாபுத்தி பலன்கள் சேர்த்து வந்து 80% வந்து சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து கடகராசி, அதில் இதெல்லாம் நான் எழுதி கால்குலேஷன் போட்டது. சனி வந்து அதில் எப்போனா பாக்கிய சனியாக வந்து உட்காராரு. பாக்கிய சனியாக உட்காரப்போ சில தடங்களான காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அடுத்து சிம்மராசி, சிம்மராசியில் அஷ்டம சனி இருந்தாலும் அதனுடைய பலன்கள் பார்க்கும்போது குரு பலன் அது நல்லா இருக்கிறதால, சனியுடைய ஆட்சிகள் இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்து குரு பலன் அதிகம் இருக்கிறதால 76% சூப்பராக இருக்குது. கன்னிராசி கண்டக சனி நடந்துன்னு இருக்கு.
எந்த ஒரு விஷயம் எடுத்து போனாலும் தள்ளி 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 தான் போயிட்டு இருக்கும். ஒரு காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்காது, ரொம்ப யோசனை பண்ணுவாங்க கண்டகச்சனி. அதனால் கண்டகச்சனினா பயந்துட வேண்டாம். அதில் வந்து குரு பலன் நல்லா இருக்குது, திசாபுத்தி பலன் நல்லா இருக்கிறதால சனி கண்டகச்சனியில் வந்து கன்னிராசி நேயர்கள் வந்து 70% நல்லா இருக்கு. அடுத்து துளாராசி. துளாராசியில் அஞ்சக சனின்னுவாங்க. அதில் வந்து என்னென்னா எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, தைரியமாக இருப்பாங்க. இது வரைக்கும் 37 வருஷம் கஷ்டப்பட்டு முடிஞ்சதை இனிமேட்டு தான் அவங்க புதுசாக ஒரு லைஃப் ஸ்டார்ட் பண்ண போகிற மாதிரி 95% சூப்பராக இருக்குது. இதில் இருக்கிறதுல துளாராசி டாப்பில் இருக்குது. அடுத்து விருச்சிகம் பஞ்சம சனி. பஞ்சம சனி நடக்கிறதால எந்த வித குழப்பங்கள்லாம் ஏற்கனவே இருந்திருக்கும், அதெல்லாம் ஓரளவு தீர்ந்து ஒரு நல்ல நிலைமை ஏற்படும். 91% நம்ம சனி பகவானால் நல்லா நல்ல சனியால் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தனுசுல வந்து அஷ்டம சனி நடந்துருக்கு. அஷ்டம சனி நடக்க போகுது அந்த எப்போது 2000 மார்ச் 29க்கு மேலே. ஓகேங்களா? அது பயப்படுத்த 2025 தனுசு அஷ்டம சனி 80% நல்லா இருக்குது. மகரம் சகாய சனி. ஏதாவது நண்பர்களாலேயோ தூரத்து சொந்தங்களாலேயோ இதுவரை தடங்களாகிப்பட்ட நிலங்கள் சம்பந்தப்பட்டதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா நடக்கும். ஓகேங்களா? ரைட், சகாயச்சனி. கும்பச்சனி. கும்பச்சனி பாதச்சனி நடக்குது. பாதச்சனி நடக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகம் கொடுக்கும். வேலை மாற்றங்கள் ஏற்படும், மனசில் நிம்மதி இருக்காது, கையில் காசு தங்காது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். உடம்பு ரீதியாக சில கஷ்டங்கள் தரக்கூடும் பாதச்சனி. முக்கியமாக கால் சம்மந்தப்பட்டது, முட்டி சம்மந்தப்பட்டதெல்லாம் பயங்கர பிரச்சனை தரும். அதெல்லாம் தீர்ந்து ஓரளவுக்கு இது தீர்றது கொஞ்ச நாள் ஆகும்னு வச்சுங்களேன். அது வரைக்கும் நீங்கள் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். மீனராசியில் ஜென்மசனி. அதெல்லாம் 50% தான் சனி பகவானுடைய பலன்கள் இருக்குது. கொஞ்சம் மீனராசியும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள். மீனராசிக்காரங்க வாய் மூடுன்னு இருக்கணும், அதிகமாக வாய் தரக்கூடாது. ஓட்ட வாயாக இருப்பாங்க, கடனில் எல்லாத்தையும் எல்லா விஷயம் பண்ணுவாங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மூக்க நுழைச்சி ஒரு அட்வைஸ் பண்ணி திட்டு வாங்குவீங்க. அதனால் மீனராசி நேயர்களை அமைதியாக இருங்க. இது நான் கால்குலேஷன் போட்டு சும்மா ஒரு கெஸ் கட்டமெல்லாம் போட்டு 300 அந்த நம்பர்ஸ் எல்லாம் போட்டு இப்படி இப்படி இருக்குன்னு போட்டது ஓரளவு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இது ஓரளவு கரெக்டாக இருந்துச்சுன்னா நான் சொன்னது கரெக்டாக சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது முடிச்சுட்டு எனக்கு இன்னும் 2-3 டவுட்ஸ் எல்லாம் இருக்குது, அதை கேட்குறதுனா இப்போது நம்ம ஜோசியர்கிட்ட போகிறேன். அதில் மருமகளை பற்றி கொஞ்சம் பேசணும், அதுக்கும் நான் ஜோசியர்கிட்ட தான் போகிறேன். அங்கே போய் நான் வீடியோ போகிறேன். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப பேசிட்டனும். இந்த நான் சொன்னது ஓரளவு கரெக்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் ஆமாம் இல்லை மட்டும் சொல்லுங்கள். Okay, thank you.